அனைவருக்கும் வணக்கம். எளிய நினத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவனருள் வருவோம். நன்றி, வணக்கம். கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று, உன் கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று. உன்னால் கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று, கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று. கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று. பரிவுடை பரமாயங்கள் பாரத்தை இறக்கு, பரிவுடை பரமாயங்கள் பாரத்தை இறக்கு. சௌபாக்கியங்கள் தனை எங்கள் மனைகளில் பெருக்கு, சௌபாக்கியங்கள் தன்னை எங்கள் மனைகளில் பெருக்கு, மனைகளில் பெருக்கு. கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று, உன்னால் கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று. அறிவெனும் அமுதை ஊட்டிடுவாயே, ஆனந்த தாண்டவமாடி காட்டிடுவாயே. அறிவெனும் அமுதை ஊட்டிடுவாயே, ஆனந்த தாண்டவமாடி காட்டிடுவாயே. பிரியம் வைத்தோம் உன்மேல் பேரின்பம் கூட்டிடுவாயே, பிரியம் வைத்தோம் உன்மேல் பேரின்பம் கூட்டிடுவாயே. எங்கள் பிழை பொறுத்து குங்குமத்தை தீட்டிடுவாயே, எங்கள் பிழை பொறுத்து குங்குமத்தை தீட்டிடுவாயே, தீட்டிடுவாயே. கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று, உன்னால் கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று. கரிசனத்துடனே நீ அணிந்துள்ளாய் பீரையை, கரிசனத்துடனே நீ அணிந்துள்ளாய் பீரையை. உனக்கு களிப்புடன் கொண்டாடுவோம் திருவாதிரையை, களிப்புடன் கொண்டாடுவோம் திருவாதிரையை. தெரிவித்தோம் வணக்கத்தை தீர் எங்கள் கூரையை, தெரிவித்தோம் வணக்கத்தை தீர் எங்கள் கூரையை. உன் தெய்வீக முகம் காண விளக்கு மூடிய தீரையை, உன் தெய்வீக முகம் காண விளக்கு மூடிய தீரையை, விளக்கு மூடிய தீரையை.
கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று உன்னால் கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று. திரிசூலி அன்னை உன் அங்கத்தில் பாதி, திரிசூலி அன்னை உன் அங்கத்தில் பாதி, திருவண்ணாமலையில் நீ மிளிர்ந்திடும் ஜோதி, திருவண்ணாமலையில் நீ மிளிர்ந்திடும் ஜோதி. தரிசத்த உடனே பறந்தோடும் வியாதி, உன்னை தரிசித்த உடனே பறந்தோடும் வியாதி. தரணி எங்கும் உன்னால் தழைத்தோங்கும் நீதி, தரணி எங்கும் உன்னால் தழைத்தோங்கும் நீதி. கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று உன்னால் கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று. உன் கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று. பரிவுடை பரமாயங்கள் பாரத்தை இறக்கு, பரிவுடை பரமாயங்கள் பாரத்தை இறக்கு. சோ பாக்கியங்கள் தன்னை எங்கள் மனைகளில் பெருக்கு, சௌ பாக்கியங்கள் தன்னை எங்கள் மனைகளில் பெருக்கு, மனைகளில் பெருக்கு. கிரிவலம் வருவோம் பௌர்ணமி அன்று உன்னால் கீர்த்தி கிடைத்து யாம் வாழுவோம் நன்று, வாழுவோம் நன்று, வாழுவோம் நன்று. ஓம் நமச்சிவாயா. நன்றி, வணக்கம்.